எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே இருக்கு. அந்த வகையில் இன்னைக்கு இந்த வீடியோவில் நாம் பார்க்கக்கூடிய ஆன்மீக தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, வரக்கூடிய பிப்ரவரி மாதம் 26ஆம் தேதி நிறைந்த புதன்கிழமை திருநாளில் வரும் மகா சிவராத்திரி நன்னாள். இந்த மகா சிவராத்திரி 300 வருடங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய மிக சக்தி வாய்ந்த மகா சிவராத்திரியாக பார்க்கப்படுகிறது. இந்த மகா சிவராத்திரி நாளில் நான் சொல்ற சில பொருட்களை வாங்கி வீட்டில் வைங்க, ரொம்ப நல்லது. வீட்டுக்கே ரொம்ப நல்லது, உங்கள் குடும்பத்துக்கு ரொம்ப நல்லது, உங்களுடைய தொழிலுக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில தடைகளை மட்டுமே ஸ்வீகரித்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய எத்துணையோ நண்பர்களுக்கு இந்த மகா சிவராத்திரி நாளில் இந்த பொருட்களை வாங்கி வச்சு சிவனினுடைய திருவடியை பற்றி நீயே கதி என அவனிடத்தில் சரணாகதி பூண்டீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாலும் அவர் உங்களை ரட்சித்து காப்பார். என்னென்ன பொருட்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாம். பதிவை முழுமையாக பாருங்க. இந்த பதிவு பார்க்குறவங்களுக்கு ஒரு டவுட் வரும். என்ன டவுட்னா, பொருட்களை வாங்கி வச்சா நம்மளுடைய பிரச்சனைகள் தீருமா அப்படின்னு கேட்பீங்க. உண்மை, நாம் சில பொருட்களை வாங்கி வீட்டில் வைக்கும் பொழுது அந்த வஸ்துக்களினுடைய சக்தியினால் ஏற்படும் கிரகங்களின் சக்திகள், பலங்கள், இதன் காரணமாக நமக்கு நன்மைகள் ஏற்படும். உதாரணத்துக்கு நமக்கு கொஞ்சம் டைம் சரியில்லை அப்படின்னு சொன்னால், இப்போது ராகு தோஷம் இருக்கு அப்படின்னா ராகு காலத்தில் போய் துர்கைக்கு விளக்கு போடுங்கன்னு சொல்கிறோம். செவ்வாய் தோஷமா முருகன் கோயிலுக்கு போயிட்டு செவ்வாய்க்கிழமை நாள் விளக்கு போடுங்க அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா அந்த நாட்கள் அந்த கிரகத்தினுடைய பலம் அதிகமாக இருக்கிற சமயத்தில் விளக்கு போட்டு வழிபாடு செய்யும்போது அந்த கிரகத்தின் தோஷம் நீங்குது. அது மாதிரி உங்களுக்கு எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் மகா சிவராத்திரி நாளில் இந்த வஸ்துக்களை, வஸ்துனா பொருட்கள்னு அர்த்தம், இந்த பொருட்களை வாங்கி வீட்டில் வைக்கும்போது இந்த பொருட்களின் பாசிட்டிவ் எனர்ஜியின் காரணமாகவும் மற்றும் சிவனினுடைய திருவருளின் காரணமாகவும் உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை பாதி அல்ல முக்கால்வாசி போய்விடும். மீதி இருக்கிற கால்வாசி நம்மளுடைய முயற்சிகளால் அதை நாம் வெற்றி பெற வைத்திடலாம், அதிலிருந்து தாண்டி வந்துடலாம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி மகாசிவராத்திரி வரப்போகுது. ரொம்ப இன்னும் கொஞ்சம் நாள் இருக்குது. பட் இருந்தாலும் நான் இப்பயே இதுக்கான பதிவுகள் போட போகிறேன். ஏன்னா நீங்கள் தயார் பண்ணிக்கணும் உங்களை. திடீர்னு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி 3 நாளைக்கு முன்னாடி சொன்னோம்னா சில நண்பர்களால் அதை ப்ராப்பராக செய்ய முடியலங்கிற சில குற்றச்சாட்டும் சொல்கிறாங்க. ஏன்னா வருடத்தில் சில விஷயங்கள் தான், சில தெய்வங்களினுடைய விசேஷ நாட்கள் தான் ரொம்ப ரொம்ப தவற விடாத நாட்களாக நாம் அனுஷ்டிக்க வேண்டும். அதில் மிக முக்கியமான ஒரு நாள் தான் இந்த மகா சிவராத்திரி. எவ்வளவு வேலை இருந்தாலும், எங்க நீங்க இருந்தாலும் அன்னைக்கு நீங்க சிவ தரிசனத்தை செஞ்சே ஆகணும், சிவ வழிபாட்டை செஞ்சே ஆகணும். இது என்னோட தாழ்மையான வேண்டுகோள் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எவர் ஒருவர் மகா சிவராத்திரி நாளிலே சிவ நாமத்தை சொல்லி சிவபெருமானை வழிபாடு செய்கிறார்களோ அவர்கள் எந்த பிறவியில் எந்த பாவம் செய்தாலும் அது அத்துணையும் நீங்கி முக்தி நிலையை அடைவார். முக்தியை கொடுக்கிற நாள் தான் சிவராத்திரி நாள். சரிங்களா? உங்களுக்கு செல்வத்தை கொடுக்கறது, வளர்ச்சியை கொடுக்கறது, வசதிகளை கொடுக்கறது, இதுவும் கொடுக்கும் என்றாலும் அந்த மகா சிவராத்திரி நாளினுடைய தாத்பீகம் என்னன்னா, எனக்கு இந்த பிறவி வேண்டாம். ஒருத்தர் மனசுல கை வச்சு சொல்லுங்க, நான் மனுஷனா பிறந்ததுக்கு சந்தோஷப்படுறேன்னு சொல்லுங்க பாப்போம். கண்டிப்பா கிடையவே கிடையாது. புரியுதுங்களா? மனுஷனா பிறந்ததே சாபக்கேடு தான். மனுஷனா பிறந்ததே துயர் தான். இந்த கலியுகம் துயர் நிறைந்த உலகம். தினம் தினம் எவ்வளோ பிரச்சனைகளை சந்திக்கிற நாம டெய்லி எவ்வளோ கஷ்டங்களை சந்திச்சு மேலே வரோம். அப்பெல்லாம் நினைக்கும் போது நம்மளுக்கு தோன்றது இல்லையா, போதுமே இந்த வாழ்க்கை, நம்ம எதுக்கு இனிமேல் பிறக்கணும்னு தோன்றது இல்லையா? அந்த பிறவா வரத்தினை நீங்கள் பெறுவதற்கு எம்பெருமான் ஈசனை மகா சிவராத்திரி நாள் அன்னைக்கு தவறாம வழிபாடு செய்யறது கட்டாயம். சொல்லிட்டாங்க ஒரே வார்த்தையில, 7 ஜென்ம பாவத்தை நீக்கும்னு சொல்லியாச்சு. நாம் செய்யற பாவங்கள் தான் நமக்கு மீண்டும் மீண்டும் பிறவியை கொடுக்கக்கூடியது. அந்த பிறவி கொடுக்கக்கூடிய அந்த பாவத்தை முழுவதுமாக அறுத்தறிந்து நமக்கு பிறவா அந்த நிலையை கொடுக்கக்கூடிய ஒரு தினம்தான் மகா சிவராத்திரி தினம். அடுத்த கேள்வி, இந்த மகா சிவராத்திரி எதுக்கு கொண்டாடுறோம், ஏன் மகா சிவராத்திரி வந்தது அப்படின்ட்டு இது பல பேருக்கு தெரியாது. ஆக்சுவலாக நம்ம சேனலை பார்த்து தான் எந்தெந்த தெய்வங்களின் பூஜைகள், எந்தெந்த சடங்குகள் எதுக்காக வந்ததுன்னே பாதி பேர் தெரிஞ்சுக்கிறேன்னு சொல்றீங்க. அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த மகா சிவராத்திரி எதற்காக வந்தது, அதனுடைய புராண விஷயம் என்னன்னா, சிவன் லிங்க ரூபமாக தோன்றிய தினம் மகா சிவராத்திரி தினம்.
ஒவ்வொரு தெய்வங்களையும் ஒவ்வொரு உருவங்களில் நாம் வழிபாடு செய்கிறோம். விநாயகர்னா யானை முகமாக இருக்கும், அம்பிகைனா கையில் சூலாயுதத்தோட கொஞ்சம் ஆக்ரோஷமாக இருப்பாங்க, லக்ஷ்மினா தாமரையில் இருப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு தெய்வங்களையும் ஒவ்வொரு ரூபமாக கும்பிட்றோம். ஆனால் சிவன் மட்டும் பார்த்தீங்கன்னா லிங்க ரூபமாக கும்பிட்றோம். அந்த லிங்க ரூபமாக இறைவன் நமக்கு காட்சி கொடுத்த அந்த தினம்தான் சிவராத்திரி தினம். இப்போ நீங்கள் யாராவது கேட்குறாங்க மகா சிவராத்திரி எப்படிங்க வந்துச்சு அப்படின்னு கேட்டால், சிவன் லிங்க ரூபமாக காட்சி கொடுத்த தினம் தாங்க மகா சிவராத்திரி தினம் அப்படின்னு சொல்லுங்க. இப்போ நீங்கள் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டீங்களா? சரிங்களா? இந்த மகா சிவராத்திரி நாள் தான் சிவனின் ராத்திரி என்னும் சிவனின் இன்பமயம் மனமான இரவு என்றும் சொல்லப்படுகிறது. சிவபெருமானுக்கு எல்லா நாளுமே ஒண்ணுதான். அவர் கையை சுழற்றுனாங்கன்னா 7 14 லோகமும் சுழலும். இருந்தாலும் சிவனுக்கு பிடித்தமான ஒரு நாளுன்னு இருக்கும் இல்லையா? சிவனுக்கு பிடித்தமான பகல், சிவனுக்கு பிடித்தமான இரவு அப்படின்னு இருக்கும் இல்லையா? அப்படி சிவனுக்கு பிடித்தமான இரவு என்று சொல்லப்படுகிறது இந்த மகா சிவராத்திரி நாள் இரவு. இந்த மகா சிவராத்திரி நாள் இரவுல சிவன் ஆனந்தமா இருப்பாராம், சந்தோஷமா இருப்பாராம். அந்த நாள்ல நாம சிவன் கிட்ட என்ன கேட்டாலும் சிவன் கொடுப்பாராம். இது வந்து நமக்கு மட்டும் சொன்னது இல்லைங்க, முனிவர்களும் தேவர்களும் கடவுள்களும் அந்த நாளில் சிவனிடம் விரதமிருந்து பல வரங்களை பெற்றதாக புராணங்கள் சொல்லுது. பிரம்மா, இந்திரன், முருகன், பிள்ளையார், முனிவர்கள், ரிஷிகள் என்று பலர் இந்த மகா சிவராத்திரி விரதத்தை அனுஷ்டிப்பதாகவும் சொல்லப்படுகிறது. எப்படி சனி மகா பிரதோஷ தினத்திலே சிவனின் ஆனந்த தாண்டவத்தை காண அனைத்து தேவர்களும் அனைத்து முனிவர்களும் அனைத்து தெய்வங்களும் பூவுலகம் வந்து சிவதரிசனத்தை காண்பார்களோ, அதே மாதிரிதான் இந்த மகா சிவராத்திரி நாள் அன்னைக்கு அனைவருமே இரவில் தூங்காமல் விரதம் இருந்து சிவனினுடைய திருநாமத்தை சொல்லி அவரிடத்திலே வரங்களை பெறுவதாக சாஸ்திரங்கள் சொல்லுகிறது. எவ்வளோ விசேஷகரமான நாள் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் சொல்றேன். இப்ப நாம என்னங்க பண்ணணும் இந்த மகா சிவராத்திரி நாள் அன்னைக்குன்னா, முத விஷயம் என்னன்னா, அன்னைக்கு முழுவதும் நீங்கள் சிவநாமத்தை சொல்லி சிவ வழிபாட்டில் ஈடுபடணும். சிவநாமம்னா என்னங்க? ந ம சிவாய என்று சொல்லக்கூடிய ஐந்தெழுத்து பஞ்சாட்சரம். இது எங்க பஞ்சாட்சரம் இதுக்கு பேரு? பஞ்சபூதங்களை இணைக்கும் வார்த்தை தான் நம சிவாய வார்த்தை. நாம சிவாய, ஒவ்வொரு எழுத்திலும் ஒவ்வொரு பஞ்சபூதங்கள் இருக்குது. அந்த பஞ்சபூதங்களினுடைய இயக்கத்தால் தான் உடல் இயங்குது. அதை நாம சமநிலைப்படுத்தி நாம இறை ஜோதியில கலக்கணும். அதை சமநிலைப்படுத்துறதுக்கான மந்திரம் தான் நமசிவாய மந்திரம்.
எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க, ஒரே வார்த்தையில நீங்க வந்து இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்க. இந்த நமசிவாய மந்திரத்தை அன்னைக்கு ஃபுல்லாக நீங்கள் சொல்லணும். என்னங்க நமசிவாய மந்திரம் ரொம்ப பெருசாக இருக்குது, 5 எழுத்தாக இருக்கு, எங்களுக்கு ரொம்ப சோம்பேறித்தனங்க, சிம்பிளாக சொல்லி கொடுங்க அப்படின்னு கேட்டால் நமசிவாயம் சொல்ல முடியலையா, சிவான்னு சொல்லுங்க, சிவா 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 சிவான்னு சொல்லுங்க. 5 எழுத்துக்கு 2 எழுத்து குறைந்ததில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. 5 எழுத்து பஞ்சாட்சரமான நமசிவாய மந்திரத்தை சொன்னாலும் நீங்கள் அந்த சிவநாமத்தை சொன்ன பலனினை பெறுகிறீர்கள். சிவா என்று சொல்லக்கூடிய சிவா சிவா சிவான்னு சொன்னாலும் நமசிவாயம் எனும் பஞ்சாட்சரத்தை சொன்ன பலனினை பெறுகிறீர்கள். 5 எழுத்துக்கு 2 எழுத்து சலித்ததில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னைக்கு ஃபுல்லா சொல்லுங்க, எவ்வளவு தூரம் சொல்ல முடியுமோ. இன்னொரு ஒரு விஷயம் இருக்கு. மகா சிவராத்திரி நாளிலே இரவு எவரொருவர் இந்த ஓம் நமசிவாய மந்திரத்தை 1008 முறை சொல்லி நெற்றியிலே திருநீர் பூசுகிறார்களோ அவர்களுக்கு சிவ தரிசனமே கிடைக்கும்னு சொல்லப்படுது. சிவ தரிசனம்னா எப்படிங்க இருக்கும்? நேரடியா சிவன் ஜடாமுடியோட புலித்தோலோட கழுத்துல பாம்பு வச்சுட்டு வந்து நிப்பாராங்க அப்படின்னு கேட்டா, சிவனுக்கு ரூபம் கொடுத்தது யார்? நாம தானே. கடவுளுக்கு ஏது ரூபம்? நம்மளுடைய வசதிக்காக, நம்மளுடைய கற்பனைக்காக, நம்மளினுடைய விருப்பங்களுக்காக தெய்வங்களுக்கு பல்வேறு விதமான உருவங்களை கொடுத்தோம். ஆனால் இறைவன் ஒருவனே, அவன் ஜோதி வடிவானவர் என்று அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை வள்ளலார் என்றே சொல்லிட்டார். இதையே தான் பல சித்தர்களும் சொல்றாங்க. அதனால இறைவன் இப்படித்தான் வருவார் என்று நான் சொல்ல மாட்டேன், அப்படியும் அவர் வரமாட்டார். இறைவன் எந்த ரூபத்திலும் வருவார். இந்த பூ உலகிலே அவரால் படைக்கப்பட்ட எந்த உயிரினங்களின் ரூபத்திலும் சிவதரிசனம் உங்களுக்கு கிடைக்கும். எவர் ஒருவர் மகாசிவராத்திரி நாளில் சிவாய நம மந்திரத்தையோ அல்லது நமசிவாய மந்திரத்தையோ அல்லது சிவா என்று சொல்லக்கூடிய மந்திரத்தையோ 1008 முறை சொல்லி நெற்றியிலே திருநீறு பூசி அவரை நாம சேவிக்கிறோமோ அவங்களுக்கு சிவதரிசனம் எந்த உயிர்களின் ரூபத்திலாவது நிச்சயம் கிடைத்தே தீரும். எறும்பா வரலாம், பசுவா வரலாம், நாயா வரலாம், குருவியா வரலாம், சித்தரா வரலாம், முதியவர்களா வரலாம், குழந்தைகளா வரலாம். உங்களை ஆசீர்வதிக்க அவர் வருவார். இது சத்தியம். பேர்பட்ட சுபமான ஒரு நாள் தாங்க மகா சிவராத்திரி நாள். இந்த நாள்ல வீட்டை நாம சுபிக்ஷமா வச்சுக்கணும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த நாள்ல சிவன்கிட்ட எனக்கு நீங்க வசதியை கொடுங்க, எனக்கு நீங்க வந்து கல்வியை கொடுங்க, எனக்கு நீங்க வந்து செல்வத்தை கொடுங்க அப்படின்னு நீங்க கேட்கலாமா அப்படின்னு கேட்டா கேட்கலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து இன்னைக்கு கலியுகத்துல வாழ்றதுக்கு தேவையான ஒரு விஷயம்தான். கல்வி, செல்வம், அறிவு, இது எல்லாமே இந்த உலகத்துல வாழ்றதுக்கு தேவையான ஒரு விஷயம் தான். ஆனா இது எல்லாத்துக்கும் மேலான ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அவன் பாதங்களை சரண் புகுந்த முக்தி நிலை. அதை தான் நீங்க மெயினா கேட்கணும். மகா சிவராத்திரி நாள் இரவு சிவன் ஆனந்தமா இருக்கிற நேரத்துல நீங்க என்ன கேட்டாலும் கொடுப்பார். ஸோ நீங்க கேட்கிற வரம் எதுவா இருக்கணும்? முக்தியா இருக்கணும்.
சரிங்க, நான் முக்தியை கேட்குறேங்க, முக்தியை அவரும் கொடுக்க போறாருங்க. ஆனால் அந்த செல்வம் வரணும், கல்வி வரணும், அதே மாதிரி புகழ் வரணும், ஞானம் வரணும். இது வந்து எப்படிங்க நாங்கள் அடையிறது? அதற்காக தான் சில வஸ்துகளை நீங்கள் வாங்கி வச்சிருங்க. அந்த பொருட்களின் சக்தியால் உங்களுக்கு இது கேட்காமலேயே கிடைக்கும். அப்பேற்பட்ட பொருட்கள் தான் என்னென்னங்கிறத நான் சொல்ல போறேன். சரியா? முதல் பொருள் என்ன தெரியுமா? அரிசி. மகாசிவராத்திரி அன்னைக்கு அரிசி வாங்கினால் உங்களுக்கு சிவன் அருள் பரிபூர்ணமா கிடைக்கும். இது என்னங்க புதுசா சொல்றீங்க, அரிசிக்கும் சிவனுக்கு என்னங்க ஒரு சம்பந்தம் அப்படின்னு கேட்டா, நவகிரகங்களிலே சந்திரன் என்று சொல்லக்கூடியவரை மனோகாரகன் என்று நாம் சொல்லுகிறோம். மனதிற்கு சொந்தக்காரன், தாய்க்கு சொந்தக்காரன், மனைவிக்கு சொந்தக்காரன். சந்திரன் பலமாக இருந்து விட்டால் எதையும் எதையும் தாண்டி வந்துருவீங்க. சில பேர் பாருங்க, எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் ஸ்போர்ட்டிவா ஹேண்டில் பண்ணுவாங்க. எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் பாசிட்டிவாக எடுத்துக்குவாங்க, எதையும் தாண்டி வருவாங்க. சில பேர் சின்ன விஷயத்துக்கு ரொம்ப வருத்தப்படுவாங்க. அவங்க ஜாதகத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா சந்திரன் பலம் இல்லாமல் இருக்கும். சந்திர பலம் இருந்தால் மனதிடம் வரும். மனசு திடமா இருந்தா எதையும் சாதிக்கலாம், இறைவனையும் வெல்லலாம். மனதிடம் தான் முக்கியம். மனமது செம்மையானால் மந்திரம் அது தேவையில்லை. அப்பயே சொல்லிட்டாங்க, மனசுல இறைவனை மட்டும் உட்கார வை, நீ மந்திரத்தை கூட சொல்லாத, இறைவன் உன்னை பார்க்க ஓடோடி வந்துருவார். அதனால மனதினை தெளிவுபடுத்தும் சந்திரன் தான் இந்த சிவபெருமானினுடைய கடவுள். சந்திரனோட கடவுள் யாரு? சிவபெருமான். இப்போ ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு கடவுள் வராருல்ல. செவ்வாய்க்கு முருகன், ராகுக்கு துர்க்க, சுக்கிரனுக்கு லக்ஷ்மி, இப்படி சொல்றோம் இல்லையா? அப்படி சந்திரனுடைய கடவுளா சிவன் வரார். சந்திரனுடைய தானியம் அரிசி. அதையே சிவனும் தன்னுடைய விருப்பமான தானியமாக ஏற்றுக்கொள்கிறார். அதனாலதான் ஐப்பசி பௌர்ணமியில சிவனுக்கு விருப்பமான தானியமான அரிசினை கொண்டு அன்னாபிஷேகம் நிகழ்த்தப்படுது. இந்த அரிசியை மகா சிவராத்திரி அன்னைக்கு வாங்கி வைக்கிறது அவ்வளவு சிறப்பு. அந்த அரிசியை கொஞ்சம் எடுத்து உலக உயிர்களுக்கு போடுவது, பூச்செடி கடியில போடுறது, எறும்புத்து கடியில போடுறது இன்னும் சிறப்பு. அன்னைக்கு இன்னொரு ஒரு விஷயம் இருக்கு. அப்ப நம்ம போடுற அந்த அரிசிகளையும் அந்த எறும்புகள் பூச்சிகள் எடுத்து சென்று சேகரித்து வைத்துக் கொள்ளுமா, சாப்பிடாதான். மகா சிவராத்திரி நாளன்று எந்த உயிர்களும் உலகத்தில் சாப்பிடாதுன்னு சொல்லப்படுது. இது வந்து ஒரு புராண கதை தான், இது ஒரு சாஸ்திர விதி தானே தவிர இதுல எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியாது. பட் அப்படி ஒரு கூற்று இருக்கு. உலக உயிர்கள் சிவனால் தோற்றுவிக்கப்பட்ட உருவாக்கப்பட்ட எறும்பு முதல் மனிதன் வரை அத்தனை உயிரினங்களும் அன்னைக்கு சிவநாமத்தை சொல்லி உணவருந்தாமல் இருக்கும்னு சொல்லப்படுது.
அதனால அன்னைக்கு அரிசி வாங்கி வைக்கிறது சந்திர பலத்தை கொடுக்கும், மனபலத்தை கொடுக்கும். சந்திரன் நல்லா இருந்தா என்னங்க ஏற்படும்? மனது திடமாகும். மனது திடமானா எதையும் சாதிக்க முடியும், சிவனின் அருளும் கிடைக்கும். ஒன்று. ரெண்டாவது, துவரம்பருப்பு வாங்கி வைங்கன்னு சொல்றது. துவரை என்பது லக்ஷ்மியினுடைய அம்சம் பெற்ற தானியமாக சொல்லப்படுகிறது. துவரம் பருப்பு நான் அடிக்கடி சொல்றது, துவரம் பருப்பு வீட்டில் இருக்கணும். இன்னைக்கு அதிகமாக யாரும் சாம்பார்லாம் வைக்கிறது இல்லை, ஹோட்டலில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றோம், வீட்டில் சமைக்கிறதே இல்லை. அப்படியே சமைச்சாலும் சிம்பிளாக சீக்கிரமாக செய்கிற சமையல் தான் செய்கிறோம். அதனால் சாஸ்திரத்துக்காவது துவரம்பருப்பு வாங்கி வைங்க. செவ்வாய் பலம் கூடவும் லக்ஷ்மியினுடைய அருள் கிடைக்கவும் துவரம்பருப்பு கட்டாயமாக மகா சிவராத்திரி அன்னைக்கு வாங்கி வைக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மகா சிவராத்திரி நாள் அன்னைக்கு துவரம்பருப்பை யாரெல்லாம் வாங்கி வைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் வீடு அமையும். சில பேர் பார்த்தீங்கன்னா வீடே அமையலிங்க அப்படின்ட்டு புலம்புவாங்க. நாங்களும் 5 வருஷமாக வீடு பார்க்குறோம், 10 வருஷமாக வீடு பார்க்குறோம், வீடு வாங்கணும்னு நினைக்கிறோம், வீடு வாங்க முடியல, நிலம் வாங்கணும்னு நினைக்கிறோம், நிலம் வாங்க முடியல அப்படின்ட்டு நிறைய வருத்தங்களை சொல்லுவாங்க. இந்த மாதிரி நிலம் வீடு அமைய வேண்டும் என்றால் துவரையை மகா சிவராத்திரி அன்னைக்கு வாங்கி வைக்கிறதுங்கிறது சிறப்பான பலனை உங்களுக்கு கொடுக்கும். அதாவது துவரம் பருப்பு, சரிங்களா? ரெண்டாவது. மூணாவது என்னங்கன்னா பச்சை பயிறு. ஆக்சுவலாக இந்த முறை மகா சிவராத்திரி ஆகப்பட்டது புதன்கிழமை வருது. நவ கிரகங்களின் இளவரசன் என்று சொல்லக்கூடியவர் புதன் பகவான். புதன் தான் நவ கிரகங்களின் இளவரசன் அப்படின்னு சொல்றோம். புதன் தனித்து நின்றால் சுபர். புதன் எந்த கிரகத்தோடு கூடினாலும் அந்த கிரகத்தினுடைய தன்மையை பெறுவார். அதனால இந்த புதன் பகவானின் அருளை பெற்றவர்கள் கல்வியில் சிறப்பாக இருப்பாங்க, புத்தியில சிறப்பாக இருப்பாங்க. புதனின் அருள் நல்லா இருந்துச்சுன்னா செல்வ குறைபாடு இருக்காது, செல்வங்கள் நிறைந்து இருக்கும். கல்வியின் மூலமா செல்வம் வரும். இந்த கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறவங்களுக்கு சூரியன் புதன் ரெண்டும் பார்த்தீங்கன்னா சேர்ந்து இருக்கும். அது பேர் புதாதித்ய யோகம்னு சொல்லுவோம். சேர்ந்து ரொம்ப ரொம்ப குறுகிய பாதை, குறுகிய பாகையிலேயே இருப்பாங்க. அது பேர் புதாதித்ய யோகம் அப்படின்னு சொல்றது. அந்த யோகத்தில் இருக்கிறவங்க புதன் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனோட சேர்ந்து இருக்கிறது, புதன் சுபரோடு இருக்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உயர் அரசு பதவியின் மூலமாக செல்வத்தை சேர்க்கிற அமைப்பினை கொண்டவர்கள். ஸோ இந்த நாம் புதனின் தானியமாக சொல்கிற பச்சைப்பயிறு மகா சிவராத்திரி தினத்தில் நீங்கள் வாங்கி வச்சிங்கன்னு சொன்னால் புதன் பகவானின் பரிபூரண அருள் உங்களுக்கு கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும். உங்களுடைய பல பிரச்சனைகளுக்கு அது தீர்வாக அமையும். சரிங்களா? நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க, சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா?
அடுத்து உப்பு. எப்பயுமே சொல்றது தான், ஒரு சுப நாள் வந்தது, ஒரு நல்ல நாள் வந்தது அப்படின்னு சொன்னால் முதல்ல நான் சொல்றது உப்பு வாங்குங்கன்னு தான் சொல்லுவேன். உப்பு, கல்லுப்பு வாங்கி வைங்க அப்படின்னு சொல்றது. ஏன்னா ஒரு வீட்டில் எந்த அளவிற்கு உப்பு குறையாமல் இருக்கும், உப்பு பார்த்தீங்கன்னா குறையக்கூடாது, உப்பு நிறக்க இருக்கணும். அப்படி உப்பு நிறக்க குறையாமல் எந்த வீட்டில் இருக்கிறதோ அந்த வீட்டில் லக்ஷ்மி இருப்பாள். சில பேர் சொல்லுவாங்க, எங்கள் வீட்டில் கடனாக இருக்குதுங்க, எங்கள் வீட்டில் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை இருக்குதுங்க, எங்கள் வீட்டில் பணமே தங்க மாட்டேங்குதுங்க, நகையே தங்க மாட்டேங்குதுங்க. கேட்டால் உப்பு, அதே மாதிரி அரிசி எப்படிங்க இருக்குது உங்கள் வீட்டிலன்னு கேட்பேன். சமீபத்தில் கூட ஒருத்தர்கிட்ட கேட்டேன், உப்பு தீர்ந்து அடுத்த நாள் தான் வாங்குவாங்களாம். இன்னைக்கு தீருதுன்னா விட்டுருவாங்களாம், இன்னைக்கு சமைக்க கூட மாட்டாங்களாம், அடுத்த நாள் தான் வாங்கியே சமைப்பாங்களாம். அப்புறம் எப்படிங்க லக்ஷ்மி தங்குவா அப்படின்னு சொன்னேன். உப்பு என்றும் வீட்டில் குறையவே கூடாது, உப்பு நிறக்க இருக்கணும்னு சொன்னாங்க. அதனால உப்பை வாங்கி வைப்பது இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு அந்த லக்ஷ்மியே அழைத்ததற்கு சமம். மகா சிவராத்திரி அப்படிங்கிறது சிவனுக்கு மட்டும் உரித்தான நாள் என்று தயவு செய்து நினைத்து கொள்ளாதீர்கள். அது பெருமாளுக்கும் உரித்தான நாள் மகாசிவராத்திரி. எப்படிங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, ஹரியும் சிவனும் ஒன்று, இதை அறியாதவர் வாயிலே மண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. சிவன் வேற விஷ்ணு வேற அப்படிங்கிறது கிடையாது, இருவரும் ஒருவர் தான், ஒரு ரூபம் தான். நான் தான் ஆரம்பத்திலேயே சொன்னேனே, இறைவனுக்கு உருவம் கொடுத்தவர்கள் மனிதர்கள். நம்மளினுடைய வசதிக்காகவும் நம்மளுடைய விருப்பத்திற்காகவும் இறைவனை பல்வேறு ரூபங்கள்ல பல்வேறு அலங்காரங்கள்ல நாம உருவகப்படுத்திக்கிட்டோமே தவிர, இவருக்கு இவர் பெரியவர், அவருக்கு அவர் பெரியவர், இவரோட நாள்ல இவரை தான் கும்பிடணும், அவரோட நாள்ல அவரை தான், அப்படிலாம் கிடையாது. இன்னொன்று சொல்றேன் கேளுங்க. ராமேஸ்வரத்துல ஸ்ரீராமர் இருக்கிறார். அவர் என்ன நாமத்தை சொல்லிக்கிட்டு இருக்கிறார் தெரியுமா? ஸ்ரீராமர் நமசிவய நாமத்தை சொல்லிக்கிட்டு ராமேஸ்வரத்துல ஸ்ரீராமர் வீற்றிருக்கிறார். காசியில் இருக்கிற காசி விஸ்வநாதர் ராமநாமத்தை சொல்லிக்கொண்டு வீற்றிருக்கிறார். அதனால இருவருமே பரஸ்பரமா போயிட்டாங்க. நாம ஏன் இப்படி செஞ்சுக்கணும்? ஸோ அன்னைக்கு மகாசிவராத்திரி நாள்ல யாரெல்லாம் பெருமாள் வழிபாடு செய்கிறார்களோ, யாரெல்லாம் மகாலட்சுமி வழிபாடு செய்கிறார்களோ அவர்களுக்கு நிறைவான செல்வ வளத்தை லக்ஷ்மி தேவி அருள்வாள். இது உண்மையான ஒரு விஷயம். ஸோ மகா சிவராத்திரி நாளில் கொஞ்சம் சிரமம் பார்க்காம உப்பு வீட்டில் கொஞ்சம் குறைந்திருந்தா வீட்டில் உப்பு வாங்கி உடைச்சி பெண்கள் அதை கையால் அள்ளணும், கையால் அள்ளணும். சில பேர் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் அப்படியே கொட்டிடுவோங்க, உடைச்சிட்டு அப்படியே கொட்டிடுவோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் கரண்டியால் கொட்டுவாங்க அப்படிமா. அப்படி கிடையாது. பெண்கள் அதை உடைச்சி அவங்க ரெண்டு கையால் அள்ளி அந்த உப்பு பாத்திரத்தில் கொட்டி வைக்கணும். காரணம் என்ன அப்படின்னா, பெண்களோட உள்ளங்கையில லக்ஷ்மி இருக்கிறாள்.
அதாவது அதனாலதான் பெண்கள் கையால் எடுத்து போட சொன்னேன். ஏன் ஆண்கள் கையால் எடுத்து போடுங்கன்னு சொல்லலாமே. ஆனால் பெண்கள் கையில தான், உள்ளங்கையில தான் மகாலட்சுமி இருக்கிறாங்க. ஸோ அவங்க கையால் அந்த உப்பை அள்ளி நீங்கள் போடும்போது அந்த உப்பில் பரிபூர்ண லக்ஷ்மி கடாட்சம் ஏற்படும். இதன் மூலமா உங்களுக்கு எவ்வளவு வறுமை இருந்தாலும் கஷ்டம் இருந்தால் அந்த மகாசிவராத்திரி நாள் ஒரு நாள் இதை செஞ்சதுனால வருடமெல்லாம் குறைவில்லாத செல்வ வளம் உங்களுக்கு கிடைத்திடும் என்று சொல்லப்படுகிறது. இது நான்காவது பொருள். ஐந்தாவது பொருள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் வித்தியாசமான பொருள் தான், விபூதி. என்னங்க சொல்றீங்க, விபூதி நாங்கள் வாங்காமல் இருப்போமா? விபூதி வாங்குவோம், எங்கள் வீட்டிலேயே இருக்கோம்னா பசுஞ்சாண விபூதி. இது நீங்கள் முன்னாடியே தயார் பண்ணி கூட வைக்கிறதா இருந்தால் வச்சுக்கலாம். தயார் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா பசுஞ்சாணத்தை தட்டி விரட்டி ஆக்கி தீயிட்டு சாம்பல் ஆக்கணும்னா கருத்து போயிடும். அதை திருப்பியும் சூடு பண்ணாதான் வெளுப்பாகும், நீர்த்து போகிறதுன்னு அதனோட பேர். இந்த ப்ராசஸ் ரொம்ப அதிகம். அதனால கடைக்கு போயிட்டு ஆர்கானிக் விபூதி அப்படின்னு கேளுங்க. ஆர்கானிக் பசுஞ்சான விபூதி விலை அதிகம்தான். நீங்கள் கேட்டீங்கன்னா, ஏங்க நார்மல் விபூதி கம்மி விலை, இது என்னங்க இவ்வளோ விலை அப்படின்னு நீங்கள் கேட்குற அளவுக்கு அது கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருக்கும். பட் அது சுத்தமான பசுஞ்சான விபூதியாக இருக்கும். அதை இந்த மகா சிவராத்திரி அன்னைக்கு வாங்கிட்டு வந்து கொஞ்சம் கையில் கொட்டிட்டு நெற்றியில ஓம் நம சிவாய மந்திரத்தை சொல்லி 11 முறை சொல்லி நெற்றியில இட்டுக்கிட்டீங்கன்னா அப்பொழுதே சிவன் வந்துருவார் உங்ககிட்ட. அந்த நிமிஷமே சிவன், மகனே உனக்கு என்னப்பா வேணும்ன்ட்டு வந்து உக்காந்துருவார். மகா சிவராத்திரி நாள் அன்னைக்கு உங்களோட கையில அந்த விபூதியை எடுத்துட்டு ஓம் நம சிவாய மந்திரத்தை ஒரு 11 முறை சொல்லி நெற்றியில பூசிட்டாலே நீங்க அன்னைக்கு மகா சிவராத்திரியில சிவனை முழுமையா வழிபட்ட பலனினை பெறுகிறீர்கள். அதனால விபூதி வாங்கி வைங்க. டெய்லி நெற்றியில விபூதி இட்டுட்டு வாங்க. ஏன்னா ஔவையார் அன்னைக்கே சொல்லிட்டாங்க, திருநீர் இல்லா நெற்றி பால் அப்படிங்கிறாங்க. நெற்றியாகப்பட்டது திருநீர் பூசுவதற்காகவே கொடுக்கப்பட்டதாம். நெற்றிங்கிறது எதுக்குங்க கொடுத்துருக்குறாங்க? திருநீர் பூசுறதுக்காக கொடுத்துருக்குறாங்க இறைவனால். இறைவனை நாம் அனுதினமும் நினைச்சிட்டு இருக்கணும். அப்ப அது அந்த திருநீரால தான் முடியும். திருநீர் நெற்றியில் வச்சுட்டு அதை பார்க்கும் போதெல்லாம் இறைவனுடைய ஞாபகம் வந்துட்டு இருக்கு. ஸோ அதனால நெற்றியில இந்த விபூதி வாங்கி வச்சுக்கிட்ட அன்னைக்கு நமசிவாய மந்திரத்தை சொல்லி இடுவதும் அதை தொடர்ந்து தினமும் அந்த விபூதியை இட்டுக்கொண்டே இருப்பதும் உங்களுக்கு அற்புதமான நன்மைகளை பெற்றுத்தரும், எண்ணிலடங்கா நன்மைகளை பெற்றுத்தரும். இது சத்தியமான உண்மை. இது பல பேருக்கு தெரியாத ஒரு விஷயம்தான். நெற்றியில் யாரெல்லாம் நமசிவாய மந்திரத்தை 11 முறை சொல்லி இட்டுக்கிறாங்களோ அவங்க அத்தனை பேருக்கும் சிவ அருள் பரிபூர்ணமா கிடைக்குங்கிறதுல ஐயமில்லை. அந்த மகா சிவராத்திரி நாள்ல இருந்து தொடங்குங்க, அது ரொம்ப ரொம்ப விசேஷம். அதனால நான் இந்த பதிவில் இந்த 5 பொருட்களை வாங்க சொன்னேன். சிரமம் பார்க்காம கொஞ்சம் இதெல்லாம் வாங்கி வச்சுக்கோங்க. மகா சிவராத்திரி நாளில் அள்ள அள்ள குறையாத அளவுக்கு செல்வ வளத்தை இந்த 5 வஸ்துக்கள் இந்த மகா சிவராத்திரி நாள் அன்று வாங்கி வைப்பதின் மூலமாக கொடுக்கும் என்பதில் ஐயமில்லை. கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் என நான் நம்புகிறேன். மற்றொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.